அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது பாதுகாப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் ஏன் இன்னும் தொழுகையை சுருக்கி தொழ வேண்டும்? யலா பின் உமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நான் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்களிடம், நீங்கள் பூமியில் பயணம் செய்தால் இறை மறுப்பாளர்கள் உங்களை துன்புறுத்துவார்கள் என நீங்கள் அஞ்சும்போது தொழுகையை சுருக்கித் தொழுவதில் உங்கள் மீது தவறேதுமில்லை. அல் குர்ஆன் நாலாவது அத்தியாயம் நூத்தி ஒன்னாவது வசனத்தில் பதிவாகி உள்ளது என்றுதானே அல்லாஹ் கூறுகிறான். தற்போது மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டு விட்டதை என்று கேட்டேன். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள்: உங்களுக்கு ஏற்பட்ட வியப்பும் ஐயமும் எனக்கும் ஏற்பட்டது. எனவே இது குறித்து நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவினேன். அப்போது இது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய கொடை, சலுகையாகும். அவனது கொடையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் நான்கு அறிவிப்பாளர்கள் தொடர்களில் வந்துள்ளது. மேற்கண்ட ஹதீஸ் மற்றொரு அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் வந்துள்ளது. நூல் ஸஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டில் பதிவாகியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.